ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நான் தொடங்கி வச்ச தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கவும், அவங்க இன்டர்நேஷ்னல் கேம்ஸில் பங்கேற்கவும், இது தொடர்பான இதர செலவுகளுக்கும் இதுவரை நாலாயிரத்தி இரநூற்றி முப்பத்தோரு பேருக்கு முப்பது கோடியே இருபத்தொரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு. விளையாட்டு வீரர்களுக்கு கோச் எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். கடந்த ஆட்சியில் சுமார் பத்தாண்டுகளாக கோச் யாரும் நியமிக்கப்படவே இல்லை. அதைத்தான் தம்பி உதயநிதி பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார். நாம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதை மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எழுபத்தி ஆறு பயிற்றுநர்களை பணியில் அமர்த்தி இருக்கிறோம். மேலும் நான்கு மாற்றுத்திறனாளி பயிற்றுனர் உட்பட முப்பத்தி நாலு பயிற்றுனர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை போன மாதம் வெளியிட்டோம். ஆண்டுதோறும் சர்வதேச அளவிலும் தேசிய அளவிலும் பதக்கங்கள் பெற்று சிறந்து விளங்குகிற ரெண்டு பெண் மற்றும் ரெண்டு ஆண் விளையாட்டு வீரர்கள், ரெண்டு சிறந்த பயிற்றுனர்கள், ரெண்டு சிறந்த உடற்கல்வி இயக்குனர் அல்லது உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு முதலமைச்சர் மாநில விளையாட்டு விருதும் ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் வழங்கிட்டு வரோம். இதுவரை இருபத்தி ரெண்டு பேர் இந்த விருதை பெற்றிருக்காங்க. அதே போல் அடுத்து முக்கியமான ஒரு திட்டம், அரசு துறைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் மூணு பர்சன்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருது. இது தொடர்பாக ஒரு சின்ன கம்பேரிசன் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன் இந்த விளையாட்டு கோட்டாவில் வெறும் அஞ்சு பேர் தான் பணியமர்த்தப்பட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் ஆட்சிக்கு வந்து அஞ்சு மாற்றுத்திறனாளி வீரர்கள் உட்பட மொத்தம் நூற்றி பதினாறு பேரை பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் அரசு துறைகளில் பணியமர்த்தி இருக்கிறோம். ஏன் இவ்வளவு குறிப்பிட்டு நான் இதை சொல்கிறேன் தெரியுமா? இதனால் மோட்டிவேட் ஆகி இன்னும் நிறைய பேர் ஸ்போர்ட்ஸை கரியராக எடுத்துக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த கோட்டாவில் வேலை கொடுப்போம்னு உதயநிதி சொல்லியிருந்தார். அதன்படி ஜீவோ வெளியிட்டு அறுபத்தி ரெண்டு பாரா வீரர்கள் உட்பட நூற்றி எழுபத்தெட்டு விளையாட்டு வீரர்களுக்கு இன்று பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வெளிநாடுகளில் பயிற்சி பெறவும் போட்டிகளில் பங்கேற்கவும் நிதி உதவியும் வழங்கப்பட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்ன எலிட் மீம்ஸ் மற்றும் சிடிஎஸ் திட்டத்தின் கீழே பயன்பெற்ற விளையாட்டு வீரர்கள் நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர். அதையும் நாம் வந்து முன்னூற்றி எழுபத்தஞ்சாக உயர்த்தி இருக்கிறோம். அவங்களுக்கும் சிறப்பு உதவித்தொகை திட்டத்தை பயன்படுத்துவதற்கான ஆணை இன்று வழங்கப்பட்டிருக்கு.